ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நமக்கு திங்கட்கிழமை காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எடுத்த வீடியோ தான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா என் மக வந்து எனக்கு நேற்றே வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஒரு சேலஞ்சு வந்து கொடுத்துருக்கா அப்படின்ட்டு. எப்போவுமே வீட்டில் வந்து நைட்டியோடே இருக்கீங்க, அதனால் உங்களை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டா. அதனால் காலையிலே வந்து ஒரு எட்டு மணிலேருந்து நைட்டு ஒரு ஏழு மணி வரைக்குமாவது நீங்கள் வந்து சேரீயில் இருக்கணும். சேரீ இல்லைன்னா சுடிதார் ஏதாவது ஒன்று உடுங்க, நைட்டி வந்து உடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டா. இந்த சேலஞ்ச் இன்றைக்கி எப்படி போகுது அப்படிங்கிறத வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா தெரங்கனா மீன் இருந்தது, அதை வந்து குழம்புக்கும் போட்டுட்டு கொஞ்சம் பொரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். நைட்டு வச்ச சாம்பார் சோறு எல்லாமே கொஞ்சம் மிச்சம், பாயசமும் கொஞ்சம் மிச்சம் இருந்தது. இப்போ நைட்டுள்ள சாப்பாடு எல்லாமே காலையில் சாப்பிட்டுடலாம். இப்போ நம்ம பொங்கியிருக்க சாப்பாடு கொஞ்சம் தான் பொங்கியிருக்கோம், அதை மதியத்துக்கு வச்சிடலாம். மணி வந்து எட்டு மணி ஆகுது. கரெக்டாக நான் கிச்சனில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து உட்காந்துருக்கேன்.
ம் எட்டு மணி.
ஒம்பது மணி தான் டைம், எட்டு மணி கிடையாது. நான் இனிமேல் நைட்டி மாற்றணும், வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும், அப்புறம் தான் சேலை கட்ட முடியும்.
ம் ம் டைம்
பாரு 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 பாரு, ஒம்பது சரிவா?
தெரியல. ஆ
ஆ கரெக்டாக ஒம்பது.
ரெண்டு நிமிஷம் ஆயிருக்குல.
ஒம்பது அதெல்லாம் கணக்கு கிடையாது, ஒம்பது மணி. நான் சேலை ஒழுங்காக இருக்காமல் வந்திருக்கேன். இன்னைக்கு முதல் நாள் சேரீ கட்டியாச்சு.
பழைய ஜல.
பார்த்தீங்கன்னா எட்டு மணிலேருந்தே சேரீ வந்து கட்டிடணும் அப்படின்ட்டு ஒரு இது வச்சுருந்தா. நான் வந்து அப்போ தான் வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு வந்து உட்காந்தேன். மறுபடியும் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து குளிச்சுட்டு துணி மாற்றினா தான் நல்லாயிருக்கும். அதனால நான் வந்து எனக்கு ஒன்பது மணிலேருந்து தான் டைம் நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு என் மகள்கிட்ட சண்டை போட்ட மாதிரி பேசி ஒன்பது மணிக்கு கரெக்டாக குளித்து முடிச்சுட்டு வந்துட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா இருந்து அவள் அதுவும் ரெண்டு நிமிஷம் அதிகமாக ஆகிட்டு ஆகிட்டு அப்படின்னா சரி. அதுக்கு பிறகு வந்து நம்ம எப்பவும் பார்க்குற மாதிரி கொஞ்சம் வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு சாப்பாடெல்லாம் முடித்தாச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டோம். அந்த பசி வந்து நல்லா சாப்பிட்டதுமே கம்ம கம்மன்னு பசிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால் தலையில் கட்டியிருந்த டவலை அவுக்க கூட செய்யலை, அப்படியே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நம்ம வந்து இப்போ வெயில் காலம் பார்த்திங்களா, நம்ம வந்து தலையை அப்படியே டவலை எடுத்து விட்டதுமே கழுத்தெல்லாம் விசறுத்து ஒரு மாதிரி ஆகுது. அதனால கொஞ்சம் நேரம் அப்படியே டவலை வச்சுட்டு நல்லா ஈரெல்லாம் போனதுக்கப்புறம் எடுத்து விட்டால் நல்லா இருக்குது.
இது நீங்கள் எப்படி வந்து வெயில் காலத்தில் குளித்ததுக்கப்புறம் டவல் வந்து யூஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறது மறக்காமல் சொல்லுங்கள். இப்போது இந்த பிள்ளைங்க வீட்டில் இருந்தாலே அவங்க தலையை வந்து சுத்தமாக பேணவே மாட்டேக்காங்க. நம்ம தான் சின்ன பிள்ளைங்க மாதிரி அவங்களுக்கு எண்ணெய் வைக்கிறது, இளைக்கிறது இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா அழகாக ரெட் சட்டை எல்லாம் போட்டு டெய்லியும் நீட்டாக எண்ணெய் வச்சு அழகாக வாரிக்கிட்டு போகிறாங்க. வீட்டில் இருந்தால் அப்படியே தலையை சுருட்டி சுருட்டி கொண்டையும் போட்டுட்டு ஒரு மாதிரி இருக்காங்க. அதனால நான் இன்றைக்கி வந்து லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அந்த தலையில் எதுவுமே சிக்கு எதுவுமே இல்லாமல் அழகாக இழைச்சி பின்னி போட்டுக்கிட்டு போகிறேன் அப்படின்ட்டு இழைச்சிட்டு இருக்கேன். இது வந்து எண்ணெய் தேய்ச்சி இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு சரியாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகிட்டு. என்ன தான் வளர்ந்தாலும் சின்ன குழந்தையாங்க தான் இருக்காங்க. அவங்க தலையை அவங்களுக்கு பேணவே தெரியலை. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளோட ஞாபகம் தான் வருது. இந்த மாதிரி லாங்காக தான் இருந்தது நம்மளோட முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குழந்தைங்கள்லாம் பிறந்ததுக்கப்புறம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக படிப்படியாக மேலே மாற ஏறி போனது சுத்தமாக ஓரளவுக்கு இடுப்பு வரைக்கும் வந்துட்டு முடியுமே அடர்த்தி இல்லாமல் ஆயிட்டு. இதெல்லாம் நான் வந்து பிள்ளைங்கக்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன், அப்பப்போ நல்லா பேணி பாருங்கள், அப்போ தான் முடி வந்து நல்லா இருக்கும் இருக்கும் அப்படின்னு. இப்போவும் பார்த்தீங்கன்னா சின்ன மகளுக்கு முன்னாடியை விட இப்போ நல்லா அடர்த்தி வந்து கம்மியாகவே ஆயிட்டு முடி நிறைய கழிஞ்சிட்டு தான் இருக்குது. இதுக்கு ஏதாவது பண்ணணும். இது இதை இப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நிறைய முடி கழிய ஆரம்பிக்கும். அதனால் ஏதாவது சீக்கிரம் பண்ணணும் அவளுக்கு.
சரி கொண்ட இங்கே மாட்டி.
சிலு சிலுன்னு காத்து வருவேன்.
கத்த பை.
நல்லா நினைச்சிட்டு நைட்டி போட்டால் நல்லாயிருக்கும். நைட்டி போட்டால் போடக்கூடாதோ? சரி, ஒரு வாரம் ஒரு வாரம் இப்படி இருக்கு பார்ப்போம்.
ஒரு வாரம்.
ஒரு பாத்ரூம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியது இருந்தது. அதனால உள்ளே போய் க்ளீன் பண்ணிவிட்டு நிற்கும் போதே எனக்கு வந்து பயங்கரமாக விசர்க்க ஆரம்பிச்சிட்டு, அதனால ஒரு டேபிள் ஃபேன் எடுத்து பாத்ரூம் வாசலுக்கு நேரே வந்து நான் வந்து வச்சு பார்த்தேன். அது செட் பண்ணி பார்த்தேன், சரியே ஆகலை. மறுபடியும் மகா வந்து செட் பண்ணி விட்டுட்டு ஒரே சிரிப்பு. நான் வந்து சேரீ எல்லாம் நல்லா அந்த களை பிடுங்க போகிறவங்க சொருகிற மாதிரி அள்ளி சொருவிட்டு நின்று க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னம்மா இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டே தான் இருந்தா. இருந்தாலும் இன்றைக்கி வந்து இப்படியே வேலைகளெல்லாம் முடித்தாச்சு. அதுக்கப்புறம் அம்மா வந்திருந்தாங்க, கொஞ்சம் பேசிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாடியில் துணியெல்லாம் துவைக்க போடலாம் அப்படின்ட்டு வந்திருந்தேன். இந்த ஊஞ்சல் பார்த்திங்கன்னா என் மகளுக்காக ஹஸ்பண்ட் வந்து கட்டி கொடுத்தது. சின்ன மகளுக்கு இந்த மாதிரி தொட்டில் ஊஞ்சல் எல்லாம் ஆடுறது ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த வெளியில் வந்து கம்பியில் கட்டி கொடுத்துருந்தாங்க. அதில் நான் வந்து எப்போமாவது கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன்னா ஒரு ஒரு ரெண்டு நிமிஷமாவது போய் உட்காந்து ஆடுவேன். ஆடிட்டு அதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் வேறு வேலைகள் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவேன். மாடியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொச கொசன்னு இருக்குது. ஒரு நாலஞ்சு நாளாக எதுவுமே தூத்து எடுத்து ஒதுக்கலை. இந்த குருவிக்கு இற வைக்கிறதெல்லாம் அங்கங்கே தூசியாக இருந்தது. கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னுட்டு தான் மேலே வந்தோம். அதில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருந்து அழகாக உட்காந்து ஆடியாச்சு. இப்போ கொஞ்சம் கையால் துவைக்கக்கூடிய துணியும் இருக்குது, அதுவும் வந்து முக்கி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். இந்த டப்பா பாருங்கள், நம்ம வந்து துணி துவைக்கிற லிக்விட் வாங்குவோம் பாருங்க, அதுதான். ஆனால் இந்த டப்பா வந்து நல்லா பிளாஸ்டிக் வந்து சூப்பராக இருக்குது. இதை கட் பண்ணி ஏதாவது வந்து நம்ம யூஸ் பண்ணிடலாம், செடி வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருக்குது எனக்கு. அது ஏதாவது பண்ணுறப்போ கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு இடத்துல பத்திரமா எடுத்து வச்சுட்டு நான் வந்து கொஞ்சம் கழுவக்கூடிய அழுக்கு பாத்திரங்கள் இருந்தால் அதையும் எடுத்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த பக்கெட் வந்து ரெண்டு மூணு பக்கெட் துணி துவைக்கிறது அதெல்லாம் ரொம்ப அழுக்காகவே இருந்தது. கழுவணும் கழுவணுன்னா அதுக்கு டைமே இல்லை. இப்போ வந்து என் மகளை பிடிச்சி உட்கார வச்சுட்டேன். இது எப்படியாவது க க்ளீன் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டேன். அவளை வந்து ஃப்ரீயாக தானே இருக்கிறேன் அப்படிங்கிறதுனால ஒரு பல் விளக்குற ப்ரெஷ்ஷு, அது வந்து பழசு இருக்கும் பாருங்கள், அது வேஸ்ட்டு எதுவுமே போடாமல் ஏதாவது க்ளீன் பண்ண ஆகணும்னு வச்சுருப்போம். அதை எடுத்து சைடில் இருக்கிறதெல்லாம் தேய்ச்சி தேய்ச்சி க்ளீன் பண்ணால் அதுக்கப்புறம் ஸ்க்ரப்பர் வச்சு சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துட்டா. ரெண்டு பக்கெட்டு க்ளீன் பண்ண கொடுத்துருந்தேன். மறுபடியும் இன்னொரு பக்கெட் இருக்குது, க்ளீன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டேன். அவள் அதையும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டா. மூணு பக்கெட்டு க்ளீன் பண்ணியாச்சு. இன்னொரு பக்கெட் அழுக்காக இருக்குது, அதை வந்து அடுத்த நாள் பார்த்துடலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. இப்போ பாருங்கள், அவள் கைவண்ணத்தில் அந்த பக்கெட் எல்லாம் எப்படி மின்னுதுன்னு சூப்பராக ஒயிட் ஆகிட்டு பாருங்கள். இதுதான் நம்ம பிள்ளைங்களை நம்ம கூடவே கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்ய வச்சு பழக்கணும் அப்படின்னா அவங்க நம்மளோட மேலாக சூப்பராக வேலை செய்வாங்க. இப்போ ரெண்டாவது பக்கெட் முடித்ததுக்கப்புறமா மூணாவது இருந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கா பாருங்கள். என்ன க்ளீன் பண்ணி முடித்து வச்சதை காமிக்கிறீங்க, க்ளீன் பண்ணுறதை காமிக்கவே இல்லை, அதில் அழுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கணும்ல அப்படின்ட்டு இருந்தா பாருங்கள். இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அந்த ரெண்டு பக்கெட்டும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்தது அழுக்கு. அதனால் இது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வெளியில் வந்து நல்லா காற்றடிச்சிட்டு இருந்தது இன்றைக்கி பார்த்திங்கன்னா கிளைமேட் சூப்பராக இருந்து அதில் ஒரு ஒயர் கட்டில் எடுத்து போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே படுத்து ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் சாயந்தரம் பார்த்திங்கன்னா காலேஜுக்கு போயிட்டு பையன் வந்துட்டான். அவனுக்கு ஏதாவது வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு காஃபியும் வந்து வைக்கிறதுக்காக பால் அடுப்பில் வச்சுட்டேன். ரெண்டு வாழைக்காய் இருந்து எடுத்துகிட்டு வந்து பஜ்ஜி போடலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். எல்லாமே இருந்தது, ஆனால் வந்து எண்ணெய் குறவாக இருந்தது. அதனால சரி பஜ்ஜி வந்து நாளைக்கு போட்டுடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதான், சாயந்தரம் வேலைகள் எல்லாமே முடிஞ்சாச்சு. அப்புறம் என்னென்னு தெரில, உடம்பு கொஞ்சம் சோர்வாக இருந்து அதனால் நான் வந்து கொஞ்சம் நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டேன். இன்றைக்கி துணி வந்து சுத்தமாக தைக்கவே இல்லை. சரி நேற்று ஃபுல்லாக இருந்து வேலை செஞ்சோம், இன்றைக்கி கொஞ்சமாக ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன் நானும். அப்புறம் நைட்டுக்கு வந்து பரோட்டா வாங்கிட்டு வந்து ஆளுக்கு ரெண்டு பரோட்டா சாப்பிட்டாச்சு. பரோட்டா இன்றைக்கி ரொம்பவே நல்லா இருந்தது.
நல்லா நூல் பரோட்டா மாதிரி சூப்பராக இருந்தது. அதுக்கு ஒரு வெஜ்ஜு சால்னாவும் கொடுத்துருந்தாங்க. வச்சு சாப்பிட்டுட்டு நல்லா வந்து இந்த நாளை முடித்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன, ஒரு எட்டு மணிக்கு மேலே நம்ம நார்மலாக சேனலுக்கு வீடியோஸ் எல்லாம் எடிட் பண்ணுறது போல் எப்பவும் போல் எடிட் பண்ண ஆரம்பித்தாச்சு. டெய்லரிங் சேனலுக்கும் வீடியோ எடிட் பண்ணியாச்சு, குக்கிங் சேனலுக்கும் எடிட் பண்ணி முடிச்சுட்டு நைட்டு வந்து நிம்மதியாக தூங்க போயாச்சு. இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாள் வந்து சாரி சேலஞ்சு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. தூங்க போகிற நேரத்தில் நைட்டி போட்டு முடித்தாச்சு. அவ்வளோதாங்க. அடுத்த நாள் வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.